நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்று செப்டம்பர் மாதம் திங்கட்கிழமை 9/9/2024, குரோதி வருடம் ஆவணி மாதம் 24ஆம் நாள். இன்று நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று அதிகாலை சூரிய உதயம் 6:04. கரணன் 9 மணி முதல் 10:30 வரை. திதி இன்று மாலை 6:26 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று மாலை 3:49 வரை விசாகம், பின்பு அனுஷம். நாமயோகம் இன்று இரவு 10:26 வரை வைத்திருத்தி, பின்பு விஷ்கம்பம். கரணம் இன்று அதிகாலை 5:50 வரை கௌலவம், பின்பு மாலை 6:26 வரை தைத்துலம், பின்பு கரசை. அமிர்தாதி யோகம் இன்று மாலை 3:49 வரை மரணயோகம், பின்பு சித்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று மாலை 3:49 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. இன்றைய பண்டிகைகள்: திருப்பரங்குன்றம் ஸ்ரீ ஆண்டவர் வாகனத்தில் புறப்பாடு, மதுரை ஸ்ரீ சோமநாதர் உளவாய்க்கோட்டை அருளிய திருவிளையாடல், நந்தீஸ்வரர் யாழி வாகனத்தில் புறப்பாடு கண்டருளல். இன்று முருகரை வழிபாடு செய்து வர செல்வ சேர்க்கையும் உயர் பொறுப்புகளையும் அடைய முடியும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று வளர்பிறை சஷ்டி. இன்றைய நாளின் சிறப்புகள்: குளத்தை சீர் செய்ய ஏற்ற நாள், தேவாதாரணை செய்வதற்கு உகந்த நாள், சுரங்கப் பணிகளை மேற்கொள்ள நல்ல நாள், ஆபரண பணிகளை மேற்கொள்வதற்கு சிறந்த நாள்.
இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். திங்கட்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். திங்கட்கிழமையில் பிறந்தவர்கள் அனைவரும் விரும்பும்படியான அமைதியான மனம் படைத்தவர்களாகவும் உதவும் உள்ளம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். சுற்றமும் நட்பும் நிறைய பெற்றவர்களாக இருப்பார்கள். எதிரிகளை கூட நண்பர்களாகவே கருதுவார்கள். பொறுமையானவர்களாகவும் இலகிய மனம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் கீர்த்திமான்கள். அனைவரிடமும் அன்பாக நடந்து கொள்வார்கள். இனிய சொற்களால் யாரையும் மயக்கி விடுவார்கள். தர்மம் நியாயங்களை கடைபிடிப்பதில் உறுதி உள்ளவர்களாக இருப்பார்கள். நல்ல கற்பனை வளம் கொண்டவர்கள். இவர்களுக்கு சொந்த தொழில் கை கொடுக்கும்.
இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். திருவிழா நடப்பது போல் கனவு கண்டால் முக்கியமான காரியமாய் ஒரு மனிதரை சந்திக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று பொருள். அது கண்டிப்பாய் நன்மையில் முடியும் என்று பொருள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம்.
மேஷராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் ஒருவித சோர்வு உண்டாகும். வியாபார பணிகளில் போட்டிகளை கண்டறிவீர்கள். வரவுகளில் தாமதம் உண்டாகும். அதிகாரிகளிடத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். சில விஷயங்களில் அனுபவ அறிவை வெளிப்படுத்தி பாராட்டுக்களை பெறுவீர்கள். பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கவும். வெளியூர் பயணங்களால் அமைதி கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபார போட்டிகளை கண்டறிவீர்கள். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களின் வர்த்தக பணிகளில் லாபம் மேம்படும். புதியவர்களின் அறிமுகங்களால் உற்சாகம் ஏற்படும். பணிபுரியும் இடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைவர் வழியில் அனுசரித்து செல்லவும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வரவுகளால் ஆபரண சேர்க்கை உண்டாகும். சகோதரர்கள் வழியில் ஆதரவு கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். பிரச்சனைகளுக்கு தெளிவு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களிடம் அனுசரித்து செல்லவும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் உற்சாகமான சூழல் அமையும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். மிதுனராசி நேயர்களே, இன்று நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். பணிபுரியும் இடத்தில் புதுவிதமான சூழல் அமையும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். சந்தேக உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. சக ஊழியர்களால் பொறுப்புகள் குறையும். உலகியல் நடவடிக்கைகள் மூலம் சில மாற்றமான சூழல் அமையும். வெளியூர் பயணங்களால் ஓய்வு கிடைக்கும். மிருகசிரச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் பல நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கிய இன்னல்கள் விலகும். புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்வீர்கள். தைரியமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையும். உடன் பிறந்தவர்கள் துணையாக இருப்பார்கள். இடமாற்ற முயற்சிகள் கைகூடும். வெளிவட்டாரத்தில் புகழ் மேம்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்த கவலைகள் நீங்கும். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஆயிலம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். உறவுகள் மத்தியில் செல்வாக்கு மேம்படும். அரசு சார்ந்த பணிகளில் பொறுமை வேண்டும். கலை சார்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வார்கள். மனதிலிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வியாபார பணிகளில் மேன்மையான சூழல் அமையும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம்.
கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். ஊக்கத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். புதிய முயற்சிகளுக்கு வித்தியாசமான செயல்பாடுகள் மூலம் தீர்வு காண்பீர்கள். சிறுதூர பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். எதிலும் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். நண்பர்கள் வழியில் மாற்றமான சூழல் ஏற்படும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அனுகூலமான சூழல் அமையும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் உண்டாகும். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்கள் உத்தியோக செயல்களில் துரிதம் உண்டாகும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். மனதளவில் புதிய தெளிவு பிறக்கும். வெளியூர் பயணங்களால் புதிய நண்பர்களை சந்திப்பீர்கள். தனம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் துரிதம் மேம்படும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்கள் முன்கோபம் இன்றி பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. உடல் நலனில் மேன்மையான சூழல் அமையும். வேலையாட்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உணவு விஷயங்களில் கட்டுப்பாடுகள் வேண்டும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். நிதானமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். கலைப்பொருட்கள் மீதும் தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். கேட்ட நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றி சிந்தனை அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். கடன் சார்ந்த விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படவும். இறைப்பணிகளில் மதிப்பு அதிகரிக்கும். பணிவான பேச்சுக்கள் தேவையற்ற பகைமையை தவிர்க்கும். வியாபார பணிகளில் லாபம் மேம்படும். சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்லவும். பணிவான பேச்சுக்கள் தேவையற்ற பகைமையை தவிர்க்கும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களில் மதிப்பு அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தந்தை வழி சொத்துக்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க்கை துணையுடன் சிறுதூர பயணம் சென்று வருவீர்கள். பாகப்பிரிவினையில் இருந்து வந்த தாமதம் குறையும். இணையம் சார்ந்த துறையில் ஆர்வம் அதிகரிக்கும். புதிய துறை சார்ந்த தேடல் உண்டாகும். சகோதரர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபார போட்டிகளை கண்டறிவீர்கள். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் தாமதங்கள் விலகும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம்.
கும்பராசி நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் தெளிவு பிறக்கும். புதிய நபர்களால் மாற்றமான சூழல் ஏற்படும். சொந்த ஊர் பயண வாய்ப்புகள் கைகூடும். உறவினர்களின் வழியில் சுபிட்சம் ஏற்படும். மருத்துவத்துறையில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அரசு துறையில் சாதகமான சூழல் ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் வெற்றியடையும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களில் முன்னேற்றமான சூழல் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தெளிவு கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். மீனராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். அலுவலகத்தில் அமைதியான சூழல் உண்டாகும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். மனதளவில் புதிய தெளிவு பிறக்கும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும். வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். எதிலும் ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டு பிரச்சனைகளை தவிர்ப்பீர்கள். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தெளிவு கிடைக்கும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.